Hello friends, welcome to my channel. இன்றைக்கி Fire அனிமேஷன் வீடியோ எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மெயில் நிறையா பேர் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ஈஸியாக பண்ணுறீங்க, நாங்கள் ட்ரை பண்ணால் வரலேன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் இந்த வீடியோவில் வந்து ஒரு ட்ரிக்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லு பாருங்கள். இந்த ட்ரிக்ஸ் மூலமாக ஈஸியாக எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு ஃப்ரீ கேரக்டர் வேணும், அது இல்லாமல் எனக்கு நிறையா டவுட் இருக்குது, அது வாய்ஸ் மூலமாக கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா மெயில் சப்போர்ட் இருக்குது. டைமண்டில் ஜாயின் பண்ணிங்கன்னா டெலிகிராம் சப்போர்ட் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Imagesearchman ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச்சில் போயிட்டு ஃபயர்னு டைப் பண்ணுங்கள். சர்ச்சில் ஃபயர்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து உங்களுக்கு என்ன Fire எஃபெக்ட் வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வாட்டர் மார்க் இல்லாத இமேஜ் ஓப்பன் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த பிக்சர் எதுக்காகனா நான் ஒரு ட்ரிக் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக தான் இந்த பிக்சர் யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Filpaclipனு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கேட்கும். இதில் ஏதாவது நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நான் ஃபயர்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு டன் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு க்ரீன் ஸ்க்ரீனில் வேணும் அப்படின்னா இங்கே ப்ரெஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இங்கே க்ரீனாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டிக் கொடுத்தீங்கன்னா க்ரீனாக சேஞ்ச் ஆயிரும். நான் வந்து ஒயிட்லேயே தான் பண்ண போகிறேன். க்ரீன் ஸ்க்ரீன் வந்து எப்போவுமே எடிட் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ யூஸ் பண்ணிங்கன்னா அதில் கரெக்டாக செட் ஆகாது எடிட் பண்ணும்போது. வந்து க்ரியேட் ப்ராஜெக்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே 3 டாட் இருக்குல்லையே, இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் ஆட் இமேஜ் கிளிக் பண்ணி அந்த ஃபயரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சைஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே ப்ரெஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் இந்த கலரில் வந்து ரெட்டாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ரெட்டு கிளிக் பண்ணிவிட்டு இங்கேயும் ரெட் கிளிக் பண்ணிவிட்டு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஆட் ஆயிரும். இப்போ க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ தான் நீங்கள் ட்ரா பண்ணணும். ட்ரா பண்ணுறதுக்கு என்ன ட்ரிக்னா, காது க்ளீன் பண்ணுற பட்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த பட்ஸை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு பாஞ்சில் வந்து அப்படியே ட்ரா பண்ணுங்கள். இதில் ட்ரா ஆகும். நீங்கள் அதில் ட்ரை பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். கையில் ட்ரை பண்ணிங்கன்னா கரெக்டாக வராது. தண்ணியில் ரொம்பவும் நனைக்காமல் லைட்டாக நனைச்சி அந்த மாதிரி ட்ரா பண்ணுங்கள். ரொம்பவும் நனைச்சிங்கனாலும் வராது. கார்னர் இருக்குல்லையே, அதில் அப்படியே ட்ரா பண்ணுங்கள். கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணணும் இல்லை, சும்மா லைட்டாக பண்ணிங்கன்னா கூட ஓகே தான். நீங்கள் கையில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி இவ்வளோ கரெக்டாக வராது. சும்மா நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதே மாதிரி ட்ரா பண்ணக்கூடாது, லைட்டாக மூவ் ஆன மாதிரி ட்ரா பண்ணணும். அப்போ தான் அசைகிற மாதிரி கரெக்டாக வரும். லைட்டாக இந்த மாதிரி மூவ் ஆன மாதிரி பண்ணுங்கள். கொஞ்சமாக லைட்டாக இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது கலர் கொடுக்கணும். கலருக்கு இங்கே பக்கெட் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப ஒருக்கா கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்துடும் கலர்ன்ட்டு. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே எல்லோ கலர் தானே வேணும், எல்லோ கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இன்ட்டு கிளிக் பண்ணிடுங்க. அந்த பட்ஸ்லேயே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜூம் பண்ணி பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இந்த மாதிரி கலர் கொடுத்து வச்சுக்கோங்க. வந்து லைட்டாக ரெட் கலரும் கலந்து மிக்ஸ் ஆன மாதிரி வரணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரஷ் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே சும்மா டாட் மாதிரி வச்சுக்கோங்க. எல்லா பிளேஸ்லேயும் இந்த மாதிரி டாட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே வந்தீங்கன்னா 3 டாட் இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூவ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணி விடுங்க. இதில் வந்து அந்த ரெட் கலரும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ இங்கே ப்ளே பண்ணுங்கள். இந்த மாதிரி தெரியும். இந்த மாதிரி 5 டைம்ஸ் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃப்ரேம் செட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபயரோட சவுண்டை வந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா மேட்ச் ஆகிக்கும். இது எப்படி ஆட் பண்ணுறதுனா, இது வந்து ஃபஸ்ட்டு பிக்சரை வச்சு ட்ரா பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஃபயரை வந்து லைட்டாக மூவ் பண்ண மாதிரி ட்ரா பண்ணுவீங்க. தேர்டும் சேம் அதே மாதிரி தான், ஃபோர்த்தும் அதே மாதிரி தான், லைட்டாக மூவ் ஆன மாதிரி எல்லாத்தையும் ட்ரா பண்ணிகிட்டே வரணும். பண்ணதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலர் கொடுத்துக்கோங்க. கலர் கொடுத்துட்டு இந்த 3 டாட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அந்த கலரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே 3 டாட் கிளிக் பண்ணி ப்ராஜெக்ட் செட்டிங் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃப்ரேம் ஃபர் செகண்ட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு எத்தனை செகண்ட் வரைக்கும் Fire மூவ் ஆகிற மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஸ்பீடாக வேணுமா இல்லை ஸ்லோவாக வேணுமா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. எனக்கு 10 தான் கரெக்டாக இருந்துச்சு, நான் 10 கிளிக் பண்ணிட்டேன். 3 டாட் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் மேக் மூவின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேக் மூவி கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இது சேவ் பண்ணதுக்கப்புறம் Filpaclipங்கிற வாட்டர் மார்க் வரும். அந்த வாட்டர் மார்க் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து கைன் மாஸ்டரில் போயிட்டு க்ரீன் ஸ்க்ரீனாக சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வாட்டர் மார்க் போயிடும். இந்த மாதிரி எப்படி எடிட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.